திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களை ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்குடமூக்கு என்ற தலத்து பதிகம். அதாவது இன்றைய வழக்குல கும்பகோணம் என்று சொல்லப்படுவது. ஒரு பிரளய காலத்துல எல்லா உயிர்களையும் ஒரு சேர வைத்த குடத்தின் மூக்கு இருந்த இடம் ஆதலால் இது குடமூக்கு என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கு. கோயில் பெருத்தது கும்பகோணம் அப்படிங்கிற முதுமொழிக்கேற்ப எண்ணற்ற கோயில்களை உடையது. ஆஹ் உலக புகழ்பெற்ற மகாமக உற்சவம் நடைபெறக்கூடிய தலமும் மகாமக தீர்த்தம் இருக்கக்கூடியதும் இந்த தலத்துலதான். இது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்க நடைபெறும். இந்த உற்சவத்தின் போது ஏராளமான மக்கள் வந்து மகாமக குளத்துல நீராடுவாங்க. அந்த குளம் வந்து பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவுல நான்கு கரைகள்லையும் பதினாறு சந்நிதிகளை உடையதாக நடுவில ஒன்பது கிணறுகளை கொண்டு விளங்குகிறது. பேரொளி காலத்தில் பிரம்மன் வேண்டுகோளுக்கு இணங்கி இறைவன் தந்த அமுத கலசம் தாங்கிய இடம்ங்கிறதுனால இந்த தலம் கும்பகோணம்ங்கிறது பெயர் பெற்றது. இந்த தலத்துல பதினான்கு கோயில்களும் பதினான்கு தீர்த்தங்களும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். குரு சிம்ம ராசியில் இருக்க, சந்திரன் கும்ப ராசியில் இருக்கும். மாசி மக பௌர்ணமி நாள்ல தான் அந்த மகாமகம் நடைபெறும். இந்த தீர்த்தம் வந்து அமுத கும்பம் வழிந்தோடி அஹ் தங்கியதால் அமுத சரோருகம் அப்படின்னு அழைக்கப்படுது. மகாமக உற்சவ நாள்ல கங்கை முதலிய ஒன்பது புண்ணிய நதிகளும், அதாவது கங்கை, சரயு, யமுனை, சரஸ்வதி, சிந்து, நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி எல்லாரும் நவ கன்னியர்களாக வந்து நீராடியதால் கன்னியர் தீர்த்தங்கிற பெயரும் இதுக்கு வந்தது அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் குடமூக்குங்கிறது கும்பேஸ்வரர் கோயிலையும், குடந்தை கீழ்கோட்டங்கிறது நாகேஸ்வர சுவாமி கோயில், குடந்தை காரணங்கிறது சோமேஸ்வரர் கோயில் அப்படின்னு வழங்கப்படுகிறது. இது எல்லாமே இருக்கக்கூடிய இடம். மூர்த்தி மூர்க்க நாயனார் வந்து தொண்டு செய்து வாழ்ந்த தலம். ஏம ரிஷி பூசித்த பதி. ஆஹ் அமுத கும்ப வைத்த இடம் வந்து கும்பேசம். அந்த உரி வந்து வைத்திருந்த உரி சிவலிங்கமானது சோமேசம். அதில் சாத்தியிருந்த வில்வம் ஆஹ் இருந்த இடம் வந்து நாகேசம். அந்த தேங்காய் இருந்த இடம் அபிமுகேசம். பெருமான் வந்து அமுத குடத்தை வில்லால் சிதைத்த இடம் வந்து பானபுரேசம், பானாத்துறைன்னு சொல்லப்படும். கும்பம் சிதறிய போது அதுல இருந்த பூணூல் சிதறிய இடம் வந்து கௌதமீசம் என்று வழங்கப்படுகிறது.
இந்த நகர்ல பதினாலு தீர்த்தங்கள், ஏழு கிணறுகள், மூன்று காவிரி துறைகள் இல்லையா, இது எல்லாமே இருக்கு. அதாவது தடகங்கள் இருக்கு, தீர்த்தங்கள் இருக்கு, கிணறுகள் இருக்கு, துறைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. சரி, பதினாறு சிவாலய விமானங்களையும் ஆஹ் அமைத்த மகான் அச்சு அச்சுதப்ப நாயக்க மன்னரோட அமைச்சரான கோவிந்த தீட்சிதர். அவர் வந்து தன் துலாபார தங்கத்தை கொண்டு இந்த திருப்பணிகள் ஆஹ் எல்லாம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பேஸ்வரர் கோயில இவரோட வடிவம் இருக்கு. ஆஹ் முன்னூறு வருஷங்களுக்கு முன்னால் இவரால் வேத பாடசாலையும் நிறுவப்பட்டிருக்கு. இவருக்கு அந்த காலத்துல ஐயன்னு பேரு. கும்பகோணத்துல ஐயன் தெருங்கிறது இவர் பேர்ல பேர்ல தான் இருக்கு. ஆஹ் தஞ்சாவூர்ல உள்ள ஐயன் தெரு, ஐயங்குளம், பசுபதி கோயிலுக்கு அடுத்தால ஐயம்பேட்டை, திருவாரூருக்கு மேற்குல இருக்க மணக்கால் ஐயம்பேட்டை போன்ற இடங்களில் எல்லாம் இவரோட பேராலதான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அவர் நிறைய கைங்கரியங்கள்லாம் செய்திருக்கார் அப்படிங்கிறது பார்க்கிறோம். சரி, அடுத்து சுவாமி வந்து கும்பேஸ்வரர், அமுதேஸ்வரர், குழகர் என்ற திருநாமங்களோடும், அம்பாள் மங்களாம்பிகை, தலவிருட்சம் வன்னி, தீர்த்தம் வந்து ஆதி விநாயகர்ன்ற பேர்ல இருக்கு. ஞானசம்பந்த பெருமானாலும் அப்பர் சுவாமிகளாலும் பாடல் பெற்றது. கிழக்கு நோக்கிய சந்நிதி. சரி, ஆஹ் விநாயகரின் தண்டபாணியின் தொழுது உள்ள போறோம். கவசமிட்ட கொடிமரம், மங்கள விலாச மண்டபம், அலங்கார மண்டபம் அதெல்லாம் தாண்டி உள்ள போனா ஞானசம்பந்த பெருமானின் திரு எடுக்கூற்றிருக்கை தேர் வடிவுல வண்ண சலவை கல்லுல பதிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வல்லப விநாயகரை தொழுது உள்ள போனா அறுபத்தி மூவரோட அற்புத தரிசனம். அப்புறம் வீரபத்திரர், சப்தகன்னியர், அஷ்டலிங்கங்கள் அதெல்லாம் இருக்கு. சோமாஸ்கந்தர், வலஞ்சுழி விநாயகர், மகாலிங்கேஸ்வரர் இதெல்லாம் இங்கேயும் காட்சி தர்றாங்க. பிச்சாடனர் அதெல்லாம், அன்னபூரணி, மகாலட்சுமி, சரஸ்வதி அதெல்லாம் தொழுது அம்பாளையும் வலம் வந்து மங்களாம்பிகை சன்னதி வந்து தொழும்போதே சாந்தத்தையும் மனநிறைவும் தரக்கூடியது. பெயருக்கேற்ற திருக்கோலம். அமுதகடத்தை வில்லால் அடித்து சிதறச் செய்த மூர்த்தியாக கிராத கோலத்துல இறைவன் காட்சி தருகிறார். மூன்று திருவடிகளோடு ஜுவரகரேஸ்வரர், அப்புறம் சாஸ்தா இதெல்லாமே இருக்கு. இந்த கோவிந்த தீட்சிதரும் அவருடைய மனைவியாருமே அங்க இருக்காங்க. சத் ஆஹ் அதுக்கு அடுத்தால கும்பேஸ்வரர் சிவலிங்க திருமேனி பருத்து சற்று சாய்ந்த பானம், ஆஹ் மணல் லிங்கம், அதனால தங்க கவசம் சாத்தப்பட்டிருக்கும். பானத்தின் உச்சி வந்து கும்பத்தின் வாயை போல் இருக்குது. புனுகு சட்டம் சாத்தப்படும். நாள்தோறும் ஆறு கால பூஜை நடைபெறுகிறது. ஆஹ் அந்த குடந்தை புராணம் வந்து அந்த தல புராணம் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடியுள்ளார்கள் என்பதையும் பார்க்கிறோம். ஆஹ் சரி, இப்போது பதிகத்தை பார்க்கலாம்.
பூந்தராய் வள்ளலார் திருக்குடமூக்கு செல்ல மறையோர் மறையொலி முழக்கமும் மங்கள தூரிய முழக்கமும் பெருக எதிர்கொண்டு போற்றிக் கொண்டு செல்ல அந்த தலத்தை அடைந்து குடமூக்கை உவந்திருந்த பெருமான் எம் இறை என்று பெருகும் இசையால் பாடி அருளிய வன் தமிழின் திருப்பதிகம் இது. சரி, இப்ப முதல் பாடல். அறவிரி கோடல் நீடல் அணி காவிரியாற்று அயலே மரவிரி போது மவ்வல் மணமல்லிகை கள்ளவிழும் குரவிரி சோலை சூழ்ந்த குழகல் குழகன் குடமூக்கு இடமா இரவிரி திங்கள் சூடி இருந்தான் அவன் எம் இறையே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் குடமூக்குங்கிறது திருத்தலத்தோட பேர்னு பார்த்துட்டோம். அரவுன்னா பாம்பு தானே, பாம்பை போன்ற தண்டோடு மலர் விரிந்த காந்தள் செடிகள் செழித்து இருக்குதான். கோடல்ங்கிறது காந்தள் செடிகளை குறி குறிக்கும். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அழகான காவிரியின் பக்கத்துல மரா மரங்கள் விரிந்த மலர்கள், அப்புறம் ஆஹ் பவ்வம்ங்கிறது முல்லை, அடுத்து மனம் வீசக்கூடிய மல்லிகை, அப்புறம் தேனோடு முறுக்குடையும் மலர்கள், அதை உடைய குறா மரங்கள், இதெல்லாம் விரிந்த சோலைகள் சூழ்ந்த கும்பகோணத்தை இடமாக கொண்டு குழகனாகிய சிவபெருமான் வந்து இரவில் ஒளிரக்கூடிய சந்திரனை சூடி வீற்றிருக்கின்றார். அவரே எம் இறைவன் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். குறா அப்படிங்கிறது குறா மரங்களை குறிக்கும். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அரா மரா புறா இரா அப்படின்னு வரணும். அது எல்லாமே கடை குறுகி அற மர குற இரன்னு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இனி இரண்டாவது பாடல். ஓத்தரவங்களோடும் ஒலி காவிரி ஆர்த்து அயலே பூத்து அரவங்களோடும் புகை கொண்டு அடி போற்றி நல்ல கூத்து அரவங்கள் ஓவா குழகன் குடமுக்கு இடமா ஏத்து அரவங்கள் செய்ய இருந்தான் அவன் எம்மிறையே என்பது இரண்டாவது பாடல். ஓத்துன்னா வேதங்கள், அது ஓதப்படுகின்ற ஒலியும் கேக்குதான். அதுக்கு அடுத்தால காவிரி ஆர்த்து அயலே இல்லையா, காவிரி ஆறு பாயக்கூடிய ஒலியும் அடுத்து அதுவும் சேர்ந்து ஒலிக்குதான். பக்கத்தில் உள்ள பூஞ்சோலைகள்ல இல்லையா, பூத்தரவங்களோடு இருக்கு இல்லையா, பூஞ்சோலையில மலர்ந்துள்ள பூக்களை கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்து அதை தூவி அர்ச்சனை செய்து தூப தீபம் புகைன்னு கொடுத்துருக்கு இல்லையா, தூப தீபம் காட்டி அவருக்கு பூஜை செய்வதால் உண்டாகக்கூடிய ஒலி அதுவும். அதுக்கு அடுத்தால நல்ல கூத்தரவம் இல்லையா, சுவாமி அழகா திருநடனம் புரியக்கூடிய ஒலி, கூத்தொலி ஏத்தொலின்னு வரும் இல்லையா நம்ம திருப்பல்லாண்டுல.
அதேதான் கிட்டத்தட்ட. அப்படிப்பட்ட பெருமான் இந்த திருக்குடமூக்கு என்ற கும்பகோணத்தை இடமாக கொண்டு வீட்டிலிருந்து அருளுகிறார். எல்லோரும் போற்றி வணங்கக்கூடிய புகழுடைய அப்பெருமான் தான் நான் வணங்கும் கடவுள் என்று சொல்லுகிறார். ஏத்தரவங்கள் இல்ல, எல்லாரும் போற்றி வழிபடக்கூடியது அப்படின்ட்டு. ஆஹ் அரவம் அப்படிங்கிறது ஓசையை குறிக்குது, ஒலிங்கிறது எதிரொலியாக, ஆர்த்துன்னா ஆரவாரமா கேட்கறது, அயலேனா பூந்தோட்டங்கள்னு அர்த்தம், பூத்து மலர்ந்து இருக்க அப்படிங்கிறதும், புகைங்கிறது நரும் புகையும் மற்ற பூஜை திரவியங்களும் கொண்டு அந்த பூஜை பண்ணும்போது அந்த பூச ஒலி கேக்குது இல்லையா, அதான் இந்த சிவ சப்தம் கேட்கும், போற்றிங்கிறது கேட்கும் எல்லாம். ஆஹ் அதோட திருக்கோயில் வந்து மெய்யடியார்கள்லாம் அடி போற்றி இல்லையா, திருவடியை போற்றி வழிபாடு செய்ய நன்மை பயக்கும் கதை தழுவி வரக்கூடிய கூத்தும் சிறந்த நாட்டியமும் உண்டாகக்கூடிய அரவங்கள் எல்லாம் சுவாமி நடனம் ஆடும்போது வரக்கூடியது. அதெல்லாம் நீங்காத இல்லையா அந்த தலத்தை எல்லாம் ஏத்துங்கிறது அவரை துதிக்கிறதுனால வரக்கூடிய ஒலி. ஆக எல்லாம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத இந்த பாடலை நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. அடுத்து மூன்றாம் பாடல். மயில் பெடை புல்கி ஆல மணல் மேல் மட அன்னம் மல்கும் பயில் பெடை வண்டு பண்சை பழங்காவிரி பைம்பொழில் வாய் குயில் பெடையோடு பாடல் உடையான் குடமூக்கு இடமாய் இயலோடு வானம் ஏத்த இருந்தான் அவன் எம் இறையே அப்படின்னு சொல்றார். ஆண் மயில் பெண் மயிலோடு சேர்ந்து ஆட, புல்கின்னா தழுவின்னு அர்த்தம், சேர்ந்து அப்படியே ஆலன்னா ஆடன்னு அர்த்தம். அடுத்து காவிரி ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய மணல் மேல ஆண் அன்னம் வந்து தன்னோட பெண் அன்னத்தோடு நடை பையில வண்டுகள்லாம் பண்ணோடு பாட, நிறைய பழங்கள்லாம் கனிந்திருக்கக்கூடிய பசுமையான சோலைகள்ல ஆண் குயில்கள் பெண் குயில்களோடு சேர்ந்து கீதம் இசைக்க, திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல விண்ணோர்கள்லாம் வேத ஆகம முறைப்படி பூஜிக்க வீட்டிருக்கக்கூடிய அஹ் பெருமான் நாம் வணங்கும் கடவுளாவார் அப்படின்னு சொல்றார். மல்கும்னா நிறைந்திருக்கும்னு அர்த்தம், பயில்னா தங்கியுள்ளன்னு அர்த்தம், இயலோடுனா முறைப்படி. அவரை வந்து நாலாவது வரியில வருதுல முறைப்படி அவர்கள்லாம் மாணவர்கள்லாம் ஏற்றி இருக்கிறார்கள். ஸ்ரீனி நான்காம் பாடல். மிக்கரை தாழ வேங்கை உரி ஆர்த்து உமையாள் வெறுவ அக்கரவு ஆமை ஏன மறுப்போடு அவை பூண்டு அழகார் கொக்கரையோடு பாடல் உடையான் குடமூக்கு இடமா எக்கரையாரும் ஏத்த இருந்தான் அவன் எம் இறையே என்பது பாடல். சரி, சிவபெருமான் வந்து புலியோட தோலை உரித்து நன்கு தாழ இடுப்புல கட்டி இருக்கிறார். அரைனா இடுப்பு.
மிக்குன்னா மிகவும் அர்த்தம், தாழன்னா தொங்கும்படியாக, நல்ல கீழே வரைக்கும் வரும்படியாக. வேங்கை உரிங்கிறது புலித்தோல், ஆர்த்துனா கட்டின்னு அர்த்தம். சரி, அடுத்து அக்கு அரவு ஆமை ஏன மறுப்பு இல்லையா? என்னதெல்லாம்? எலும்பு, பாம்பு, ஆமை ஓடு, பன்றி கொம்பு இல்லையா? கங்காளராகவும் இருப்பாரு, அப்புறம் வந்து நாகாபரணராகவும் இருப்பாரு, ஆமை தாலின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி பாடியிருப்பாரு. ஏனமா எயிறு ஆமையும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதனால அந்த பன்றி கொம்பு அதையும் அழகா ஆபரணங்களாக அணிந்து, அவர் நினைச்சா என்னெல்லாமோ அணியலாம், ஆனா இதையெல்லாம் ஆபரணங்களாக கொண்டு கொக்கரை அப்படிங்கிற வாத்தியம் இசைக்க பாடக்கூடிய சிவபெருமான் திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல எக்கரையோருன்னா எத்தன்மையோரும் போற்றி வணங்க இல்லையா, ஆஹ் அவர் வந்து இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஆஹ் சரி, அதுக்கு அடுத்தால அந்த தீவில் உள்ளவர்கள் எல்லாம் ஏத்த இருந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது கரைனா தீவுங்கிற பொருள் தரும். ஜம்பு தீவு அப்படின்னு நம்ம நமக்கு சொல்லுவோம் சங்கல்பம் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாம எந்த தீவெல்லாம் அவர் தான் இல்லாத இடமே கிடையாது. அதனால எல்லா தீவுல உள்ளவர்களும் வழிபடும்படியாக பெருமான் வீட்டிருக்கின்றார் என்று சொல்லுகிறார். இறைவனுக்கு வந்து புலித்தோல் வந்து உடை, கரித்தோல் வந்து போர்வை, சிங்கத்தோல் வந்து ஏகாசம் என்று சொல்லுவார். ஏன்னா அவர் எல்லாம் அவர் இந்த பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் உடுத்தாம அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆஹ் புலித்தோல், யானைத்தோல், கரித்தோல்ங்கிறது யானைத்தோல், அது போல சிங்கத்து உரி மூடுதி அப்படின்னே பாடியிருப்பாரு நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதனால இது போல இந்த தோள்களை எல்லாம் விரும்பி தோல் ஆடைகளையே சுவாமி என்ன செய்யறாரு, ஆடைகளாக அணிந்திருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆமா, ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல உம் அந்த ஏகாசம்ங்கிறதும் வந்து உத்திரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது போர்வைன்னு சொல்லலாம், உத்திரியம்னு சொல்லலாம். துண்டு மாதிரி போடுறது, மேல எல்லாம் போத்திக்கிறது அப்படின்னு வச்சுக்கிடலாம் சிங்கத்தூரிய வந்து. ஆஹ் அடுத்த ஐந்தாவது பாடல். வடிவுடை வாழ் தடங்கன் உமை அஞ்ச ஓர் வாரணத்தை பொடியணி மேனி மூட உரி கொண்டவன் புன்சடையான் கொடிநெடு மாடம் ஓங்கும் குழகன் குடமூக்கு இடமா இடிபடு வானம் ஏத்த இருந்தான் அவன் எம்மிரையே என்பது பாடல்.
சரி, இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, அழகான உருவத்தை உடைய வாழ் போன்ற ஒளி பொருந்திய அகன்ற விழிகள் அதை உடைய உமையம்மை அஞ்சும்படியாக, வாரணம்னா யானை, யானையின் தோலை உரித்து திருவெண்ணீர் அணிந்த திருமேனி மேல போர்த்தவர், ஜடைமுடி உடையவர், அழகனானவர். அந்த சிவபெருமான் கொடிகள்லாம் அசைகின்ற ஆகாயத்தை தொடும்படி ஓங்கி வளர்ந்து இருக்கக்கூடிய மாடங்கள். இது அந்த தலத்தோட சிறப்பை சொல்லுது. அதெல்லாம் நிறைந்த திரு குடமூக்குங்கிற தலத்துல வானவர்கள் போற்ற வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார். அவர்தான் நாம் வணங்கும் கடவுள் என்று சொல்லுகிறார். உரி கொண்டவன்னா உரித்தவன் அர்த்தம். இடிபடுன இடியை உடைய, வான்கிறது வானுலகில் உள்ளவர்கள் அப்படிங்கிறது குறிக்கப்படுது. சரி, இனி ஆறாவது பாடல். களைவளர் கவ்வை முத்தம் கமழ் காவிரி ஆற்றயலே தலைவளர் மாவின் நல்ல பலவின் கனிகள் தங்கும் குலைவளர் சோலை சூழ்ந்த குழகன் குடமூக்கிடமா இளைவளர் மங்கையோடு இருந்தான் அவன் எம் இறையே என்பது பாடல். களைங்கிறது மூங்கில், அதுல இருந்து மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒலிக்கின்ற முத்துக்கள், அத வளர்னா மிகுதியாக கிடைக்கும்னு அர்த்தம். கவ்வை அப்படின்னா பெரிய விலையுடைய அப்படின்னு அர்த்தம். அந்த முத்துக்கள் நிறைந்த காவிரி ஆற்றின் பக்கத்திலே தழைகள் மிகுந்த மாங்கனிகளும் பலாவின் கனிகளும் கொத்து கொத்தா விளைகின்ற சோலைகள் சூழ்ந்த திருக்குடமுக்குங்கிற திருத்தலத்துல அழகான நம்முடைய சிவபெருமான் நல்ல ஆபரணங்களை எல்லாம் அணிந்த உமாதேவியாரோடு வீற்றிருக்கிற. இழைனா ஆபரணங்கள்னு அர்த்தம், தயங்கும்னா விளங்கும்னு அர்த்தம், குழைனா கொழுந்துன்னு அர்த்தம், ஆஹ் வளரும் அப்படின்னா மிகும்னு அர்த்தம். சரியாக இங்க நம்ம அந்த தலத்தோட சிறப்பும் அம்பாளோட சுவாமி எழுந்தருளி அருள் பாலிக்கிறதும் இதுல நமக்கு சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்த பாடல் ஏழாவது பாடல். மலைமலி மங்கை பாகம் மகிழ்ந்தான் எழில் வையம் உய்ய சிலைமலி வெங்கணையால் சிதைத்தான் புறம் மூன்றினையும் குலைமலி தன் பலவின் பழம் வீழ் குடமூக்கு இடமாய் இலைமலி சூலம் ஏந்தி இருந்தான் அவன் எம் இறையே அப்படிங்கிறது பாடல். மலைமகளாகிய அம்பாளை தன்னோட ஒரு பாகத்தில் கொண்டு மகிழ்ந்து விளங்கக்கூடிய சிவபெருமான் எழில் இல்லையா, அழகான எழில் மிக்க வையம்னா இந்த உலகம்னு அர்த்தம். இது உய்யும்படியாக சிலைன்னு அனது மேரு மலையை குறிக்குது இந்த இடத்துல. அதை வெங்கணையால் அப்படின்னா அதை வந்து வில்லாக கொண்டு ஆஹ் அங்க அக்கினியை வந்து கணையாக்கி தொடுத்து முப்புறங்களையும் சிதைத்தார். குலை அப்படின்னா கொத்தாகன்னு அர்த்தம். கொத்தாக காய்க்கும் பலாக்கணிகள் தானாக கனிந்து விழும் வளம் நிறைந்த திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல இலை போன்ற சூலப்படையை ஏந்தி வீட்டிலிருந்து அருளக்கூடிய சிவபெருமானே யாம் வணங்கும் கடவுள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. வையம் உய்ய மங்கை பாகம் மகிழ்ந்தார் இல்லையா? உலகம் அவன் ஒரு ஆகலால் உலகில் இல்லற தர்மம் நடத்துவதற்கு அவன் அம்மையோடு கூடியிருப்பதால் வையம் உய்ய மங்கை பாகம் மகிழ்ந்தான்னு சொல்லியிருக்காரு. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இருநிலத்தோர் விண்போல் யோகைகி வீடுவர்கான் சாழலுங்கிற திருவாசக வரிகளையும் இங்கே நாம் அசை போட்டுக் கொள்ளலாம். இலைமலி சூலம்னா இலையை போல இருக்கக்கூடிய இலை போன்ற வடிவத்தை உடைய சூலம் அப்படின்னு பொருள். அடுத்து எட்டாவது பாடல். நெடுமுடி பத்துடைய நிகழ்வாளரக்கன் உடலை படும் இடர்கண்டு அயர பருமால் வரை கீழ் அடர்த்தான் கொடு மடல் தங்கு தெங்கு பழம் வீழ் குடமூக்கு இடமாய் இடுமணல் எக்கர் சூழ இருந்தான் அவன் எம் இறையே என்பது பாடல். ஆஹ் நீண்ட முடிகள் பத்துடைய ஆஹ் வாழ் வைத்திருக்கக்கூடிய ராவணனோட உடலானது துன்பப்படும்படியாக, அதான் இடர்னு வந்திருக்கு இல்லையா, இடர் கண்டு துன்பப்படும்படியாக ஆஹ் அவனை வந்து கைலை மலையின் கீழ் அடர்த்த பெருமான் அதற்கப்புறம் என்ன செஞ்சாராம், வளைந்த மடல்களை உடைய தென்னை மரங்கள் வந்து முற்றிய காய்கள் விழும் அந்த திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல மணல் திட்டுக்கள் சூழ வீட்டிருந்து அருள்பாலிக்கின்ற நாம் வணங்கும் கடவுள் என்று சொல்லுகிறார். மணல் எக்கர் அப்படிங்கிறது மணல் திடல திடல நமக்கு காட்டுது. கொடுனா வளைந்தன்னு அர்த்தம். ஆஹ் அவன் அயரும்படி அப்படின்னு வருது இல்லையா? ஆமா, அயர பருமால் வரை கீழ்னு கொடுக்காருல, அயரன்னு அவன் தளரும்படியாக இல்லையா? சரி, அதுக்கப்புறம் அவனுக்கு இது வந்து ஒரு மரக்கருணை தண்டிச்சு அவனை திருத்தினாரு அப்படிங்கிற. சரி, இனி ஒன்பதாவது பாடல். ஆறெறி ஆழியானும் மலரானும் ஆஹ் அளப்பரிய நீரிரி புன்சடை மேல் நிரம்பா மதிசூடி நல்ல கூரெறி ஆகி நீண்ட குழகன் குடமூக்கிடமா ஈருரி கோவணத்தோடு இருந்தான் அவன் எம் இறையே என்பது பாடல். அக்கினி மாதிரி ஒளிரக்கூடிய சக்கராயுத படையை உடைய திருமாலும் பிரம்மனும் அளக்க முடியாதவராக கட்டுப்படுத்த முடியாமல் பெருக்கெடுத்து வந்த ஆகாய கங்கைய தன்னோட ஜடையில தாங்கி இளம்பிறையாகிய சந்திரனை சூடி நல்ல நெருப்பு பிளம்பு மாதிரி ஓங்கி நின்ற அழகன். அப்ப இதுவும் திருக்கார்த்திகைக்கு பாடலாம். ஜோதி சொரூபம். அவர் திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல தோலும் கோவண ஆடையும் அணிந்து வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார். அவர்தான் நாம் வணங்கும் கடவுள் என்று காட்டுகின்றார். ஆர்னா பொருந்தியன்னு அர்த்தம், ஆழினா சக்கரம், நீருங்கிறது கங்கையை காட்டுது, ஈரினா வழிந்து ஓடுறத காட்டுது, கூர் ஏரி அப்படின்னா நெருப்பு பிளம்பு, ஈரூரினா உரித்த தோல். சரி, அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். மூடிய சீவரத்தார் முதுமட்டையர் மோட்டமணர் நாடிய தேவரெல்லாம் நயந்தேத்திய நன்னலத்தான் கூடிய குன்றமெல்லாம் உடையான் குடமூக்கு இடமா ஏடலர் கொன்றை சூடி இருந்தான் அவன் எம் இறையே என்பது பாடல். சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னா, மஞ்சள் காவி அணிந்த, அதாவது இறைவனை உணராத பேதைகளாகிய பௌத்தர்களும் இருமாப்புடைய சமணர்களும் கூறுவதெல்லாம் பயனற்ற சொற்கள். தன்னை நாடி தேவர்கள்லாம் விரும்பி வழிபட அவர்களுக்கு நல்லதையே அருளக்கூடிய சிவபெருமான் மண் உயிரை கொன்ற வைக்கும் தீவினையால் வரக்கூடிய குற்றங்களை எல்லாம் நீக்கி நமக்கு அருள்பாலிக்கின்றார். திருக்குடமூக்குங்கிற திருத்தலத்துல இதழ் விரிந்த கொன்றை மாலையை சூடி வீட்டிருந்து அருளக்கூடிய அந்த பெருமானே யாம் வணங்கும் கடவுளாவார் என்று சொல்லுகிறார். மூடிய சீவரத்தார்னா அந்த சீவர ஆடையை போர்த்தவர்கள், முது மட்டையர் அப்படின்னா ரொம்ப பேதையா இருக்கவங்க பௌத்தர்கள், மோட்டமணர்னா இருமாப்புடைய சமணர்கள். சரி, அடுத்து நிறைவு பாடல். வெண்கொடி மாடம் ஓங்கு விரல் வெங்குரு நன்னகரான் நண்போடு நின்ற சீரான் தமிழ்ஞான சம்பந்தன் நல்ல தன் குடமூக்கமர்ந்தான் அடிசேர் தமிழ் பத்தும் வல்லார் விண்புடை மேல் உலகம் வியப்பு எய்துவர் வீடு எளிதே அப்படிங்கிறது பாடல். வெண்கொடி சத்துவ குணத்தை விளக்கக்கூடிய தூய்மையான வெண்கொடி, மக்களுக்கு ஒழுக்க நெறியும் இதுவே எடுத்து காட்டுது. அந்த கொடி அசைகின்ற மாடங்கள் விளங்கக்கூடிய வெங்குரு அப்படிங்கிற சீகாழியில அனைவரிடமும் நட்பு கொண்டு பழகக்கூடிய புகழ்மிக்க ஆஹ் தமிழ்ஞான சம்பந்தர் நல்ல குளிர்ந்த திரு குடமூக்குங்கிற திருத்தலத்துல வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட திருவடிகளை போற்றி அருளிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவர்களெல்லாம் வானில் உள்ள சொர்க்கலோகத்தை அடைந்து இன்புறுவார்கள். அதன் பின்பாக முக்தி பேறு அவர்களுக்கு எளிதாக கைகூடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆஹ் நாமும் இந்த பதிகத்தை முறையாக ஓதி, அன்போடு ஓதி பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகி வீடு அடைவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.